ஈரானுக்குள்ள இஸ்ரேல் சம்பவம் பண்ணுச்சு. பதிலுக்கு ஈரான் சின்ன லெவல்ல ஒரு தாக்குதலை நடத்திட்டு விட்டுடுச்சுன்னா பிரச்சனையே கிடையாது அப்படிங்கிறது மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா வரை இருக்கக்கூடிய நாடுகளோட எண்ண ஓட்டமா இருக்கு. ஆனா இது அப்படி ஸ்மூத்தா நடக்காதுன்னு அந்த நாடுகளே பயப்படுறார்கள். காரணம் என்ன அப்படின்னா, பெஞ்சமின் நெத்தன்யாகு தான் ஏறக்குறைய அந்த சின்ன லெவல் தாக்குதலையே பத்த வச்சு பெருசா கொளுத்தி போட்டுறணும் அப்படிங்கிற முடிவுல அவரும் இருக்காரு. அதுல பாதி ஓட்டத்துல, அதாவது அவர் 100% இருக்கார் அப்படின்னா அவரோட வார் கேபினட் 50% இருக்கு. இந்த ரெண்டு பயல்களையும் தாண்டி அண்ணன் அமெரிக்கா அதுல 50% இருக்கு. இதுதான் இப்ப மத்திய கிழக்குல இருந்து வளைகுடா இருக்கக்கூடிய நாடுகளுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. தாக்குதலுக்கு தாக்குதல் அப்படின்னு கடந்து போகமாட்டாங்களோ இவனுங்க அப்படிங்கிற பயம் ஜாஸ்தி ஆகிக்கிட்டே இருக்கு. அந்த பயம் ஒரு பக்கம் ஜாஸ்தி ஆகும்போது ஈரான் தாக்கவே மாட்டேங்குது. அப்படி ஈரான் தாக்கவே மாட்டேங்குது அப்படின்னா எவ்வளவு நாளைக்கு கடந்து போவார்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயம் இங்க பார்க்கப்படுது. ஈரான் நாட்களை தள்ளி போடுறதுக்கு வெளிப்படையா தெரியக்கூடிய காரணங்கள் அப்படிங்கிறது கிரவுண்டை கிளியர் பண்ணும். அதாவது ஈரானுக்குள்ள உள்ள இஸ்ரேலோட பெரிய அளவு நெட்வொர்க்கை உடச்சி, உளவுத்துறை நெட்வொர்க்கை உடச்சி எரிஞ்சிட்டோங்கிற நம்பிக்கை சுப்ரீம் லீடருக்கு வந்துருச்சு அப்படின்னா தாக்குதல் நடத்துவார் அப்படிங்கிறது தான். அது சிறிய லெவல் தாக்குதலா பெரிய லெவல் தாக்குதலாலாம் இங்கே தேவையில்லை. இங்கே தேவை என்ன அப்படின்னா அந்த தாக்குதலுக்கு பதில் தாக்குதல் அமெரிக்கா இஸ்ரேல் எப்படி ரியாக்ட் பண்ணுங்கிறதா. அதுதான் ஏற்கனவே பார்த்தோம். 50% கொடூரமாக கொண்டு போக தயாராக இருக்கு அமெரிக்கா. இஸ்ரேலும் 50%, பெஞ்சமின் நெதன்யாகு 100%. அவர் கண்ட்ரோலில் உள்ள படைகளை தட்டி விட்டார் அப்படின்னா பிராந்திய யுத்தமாக மாறுறதுக்கு 100% வாய்ப்பு இருக்கு. ஆனா இது வெளிப்படையா தெரியுது. ஈரான் இப்படி பின்னோக்கி போட போட எல்லாரும் மனசும் எல்லாரோட எண்ண ஓட்டமும் எங்க போகுது அப்படின்னா, இப்ப ஒரு யுத்தத்தை ஈரான் சந்திக்குது அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா ஈரானோட அணு ஆயுத திட்டங்கள் அப்படிங்கிறது தள்ளி போக அதிக வாய்ப்பு இருக்கு. இல்ல ஒரே அடியா அந்த திட்டங்களை முடிவுக்கு கொண்டு வரவும் அதிக வாய்ப்பு இருக்கு. இதான் சாக்குன்னு உள்ள இறங்கி எல்லா கட்டமைப்புகளையும் தாக்க ஆரம்பிச்சிருவார்கள். ஒருவேளை தள்ளி போடுறனால அந்த அணு ஆயுதம் ஈரான் கையில வந்துடணும். ஏன்னா என்னைக்கோ 90, 95, 99% அப்படின்னு சொல்லியாச்சு. பெரும்பாலும் இதுல யாராலையும் அக்யூரேட்டா ஸ்மெல் பண்ண முடியாது. அப்படி அக்யூரேட்டா ஸ்மெல் பண்றார்கள் அப்படின்னா இந்நேரம் 99ங்கிறத அக்யூரேட்டா ஸ்மெல் பண்ணா எல்லா கட்டமைப்பையும் உடச்சு தள்ள இஸ்ரேல் அமெரிக்கா தயாராக தான் இருக்கும். அதனால கைக்கு நெருங்கி இருக்கும், இல்லை கையிலேயே ரெடியா இருக்கும் அப்படிங்கிறதா. அப்ப வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவார்கள்? இதை வச்சு மிரட்டுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. மிரட்டுறது அப்படிங்கிறது இஸ்ரேல் மீது போய் அணுகுண்டை போட்டு மிரட்ட முடியாது. சோதனை, ஏன்னா ஈரான் கிட்ட இன்னமும் இல்லை, எங்க கிட்ட வந்துருச்சு அப்படிங்கிறத ஒரு அணு ஆயுத சோதனையை நிகழ்த்த அதிக வாய்ப்பு இருக்கு. ஆனா அதுவும் பிரச்சனை. ஏன் அப்படின்னா அணு ஆயுத சோதனையை ஈரான் நடத்துச்சு அப்படின்னா இஸ்ரேல் சும்மா இருக்காது.
ஏன்னா இஸ்ரேல் கிட்டேயும் அணு ஆயுதம் இருக்கு. ஒருவேளை அந்த சோதனையை பண்ணி நம்ம மிரட்டுவோம்னு தெரிஞ்சிருச்சு, எப்படியாச்சும் ஸ்மெல் பண்ணிட்டார்கள் அப்படின்னா அதை தடுக்கிறதுக்கு இவர்களே தாக்குவார்கள். அப்ப எப்படி பார்த்தாலும் ஒரு பிராந்திய யுத்தம் வெடிச்சிரும், ஒட்டு மொத்தமா எல்லாரோட ஜாதகமும் மாறி போயிரும், சவுதி, கத்தாரு அந்த மாதிரி எல்லார் ஜாதகமும் மாறி போயிருங்கிற அச்சம் ஜாஸ்தி ஆயிருச்சு. ஆனா 2 பிளேயருங்க கிட்டையும் பேசி பிரயோஜனம் இல்லை அப்படிங்கிற முடிவுக்கு எல்லாரும் வந்தோடனே, அதாவது குறிப்பா மத்திய கிழக்கு வளைகுடால உள்ள நாடுகள் பெரும் தலைகள் வந்த உடனே அமெரிக்காவை போய் தட்ட ஆரம்பிச்சிட்டார்கள். அமெரிக்கா தான் 50% தானே. அதனால எப்படியாச்சும் ஈரானை தாக்குதல் நடத்தாம செய்யணும், ஈரானை திருப்பி இஸ்ரேல் வம்புழுக்காம இருக்கணும், இது ரெண்டுக்கும் நீ தான் சாமி பொறுப்பு அப்படின்னு கதவை தட்டிட்டார்கள். அமெரிக்காவுக்கு தெரிஞ்ச வேலை பிடிச்ச வேலை, அதை இறங்கி செஞ்சிருவோம்னு முடிவு பண்ணி அமெரிக்காவும் செஞ்சிருச்சு. என்ன அப்படின்னா, இஸ்மாயில் ஹனியை கொன்ன டீம்னு ஒன்று இருக்கும். அந்த டீம்ல எத்தனை பேர் இருந்தார்கள், யார் யாரு அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை தூக்கி ஈரான் கிட்ட கொடுத்துட்டாங்க. இந்த லிஸ்ட்ல உள்ளவனா நீ தனித்தனியா போய் எப்ப டார்கெட் வச்சு எப்படி வேட்டையாடுவியோ வேட்டையாடிக்கப்பா, இல்ல வழக்கம் போலவே இந்த லிஸ்ட்ல உள்ள பேரெல்லாம் எழுதி இன்டர்நேஷனல் கோர்ட்ல ஒரு அரெஸ்ட் வாரண்ட் கொடு, ஐநால தடை போடு அப்படின்னு சொன்னாலும் சொல்லிக்க. ஏன்னா டொனால்டு ட்ரம்ப்பையே புடிச்சு கொடு அப்படின்னு இன்டர்நேஷனல் கோர்ட்டுக்கு போய் நின்ன ஆள் தான் நீனு. அதனால அதை செஞ்சாலும் செஞ்சுக்க, இல்ல இஸ்ரேல் மாதிரி காத்திருந்து ஒவ்வொருத்தனையா பழி வாங்கி மேல அனுப்புனாலும் சரி அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுத்துட்டார்கள். லிஸ்ட் உண்மையா இருக்க அதிக வாய்ப்பு இருக்குங்கிறது தான் வளைகுடால உள்ள ஏஜென்சிகள் எல்லாம் பெருசா பேசுறார்கள். லிஸ்ட்டை கொடுத்தது மூலியமா என்ன, இந்த 15 நபர்களை வேட்டையாடிக்க இஸ்ரேலுக்குள்ள பெரிய அளவு தாக்குதல் கிட்ட போயிடாத அப்படிங்கிறதான். இதுவும் எதற்காக அப்படின்னா, சவுதி போன்ற நாடுகளோட ப்ரெஷர் தான் இந்த ஒரு விஷயத்த கையில் எடுக்குது. அதே சமயம் பெஞ்சமின் நெதன்யாகு தான் 100%, அமெரிக்காவும் இஸ்ரேலோட வார் கேபினட்டும் 50% தான் ஈரானோட ஒரு போரை நடத்தியே தீர்வோம்னு நிற்கிறது. அது இந்த ரெண்டும் மேட்ச் பண்ணி தான் ஒரு லிஸ்ட்டை தூக்கி தந்திருக்கார்கள். இந்த லிஸ்ட்டை வச்சுட்டு ஈரான் என்ன செய்ய போகுதுன்னு தெரில. ஏன்னா இந்த லிஸ்ட்டு போனது எப்போ போச்சுன்னு தெரில. இந்த டேட்டாவை இப்போதான் ஏஜென்சிகள் பிரேக் பண்ணுறார்கள். ஏற்கனவே பதில் தாக்குதலை ஹோலில் டேபிளில் வச்ச மாதிரி, அதுக்கடுத்து அணு ஆயுத சோதனையை ஹோலில் டேபிளில் வச்ச மாதிரி, இந்த லிஸ்ட்டையும் தூக்கி ஹோலில் டேபிளில் வச்சாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஈரான் அமைதியாக இருக்க இருக்க சவுதி போன்ற நாடுகளுக்கு பதட்டம் கூடிக்கிட்டே தான் இருக்கு. இது பத்தாது அப்படின்னு கொலம்பியா போன்ற நாடு இஸ்ரேல் மீது தடைகளையும் விதிக்கிறார்கள், ராஜதந்திர உறவெல்லாம் துண்டிக்கிறார்கள். இது பத்தாது அப்படின்னு நிலக்கரியை சப்ளையையும் கட் பண்றார்கள். இப்படி நிலைமை போய்கிட்டு இருந்துச்சுன்னா பவர் ஷட் டவுனு, அதை சரி பண்றதுக்கு அமெரிக்கா களத்துல இறங்கணும். அது எப்படா இந்த குட்டி நாடெல்லாம் எதிர்க்குதுன்னு இன்னொரு அரசியல் நடத்தணும். சரி, இந்த குட்டி நாடுக்கு பின்னாடி யார் இருக்கா? ரஷ்யா இருக்கு. இப்படி இந்த பக்கமும் சுத்திக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த விஷயத்தை ஆஃப் பண்ணாட்டி இது ட்ரிகர் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். ட்ரிகர் ஆகிறது யாருக்கு நல்லது கெட்டதுங்கிற லிஸ்ட்லாம் அடுத்து வச்சுக்கலாம். ஆனா வளைகுடால உள்ள நாடுகளுக்கு கெட்டது அப்படிங்கிறதான். ஆட்டோமேட்டிக்கா அந்த பயப்பிள்ளைகளுக்கு பிரச்சனை அப்படின்னா எனர்ஜி மார்க்கெட் கடுமையா டிஸ்டர்ப் ஆகும். எனர்ஜி மார்க்கெட் கடுமையா டிஸ்டர்ப் ஆனா ஒட்டுமொத்த உலகமும் டிஸ்டர்ப் ஆகி தொலைய வேண்டியதுதான். இந்த மாதிரி பெரும் இடியாப்ப சிக்கல். அந்த இடியாப்ப சிக்கலை முடிச்சு வைக்கணும் அப்படின்னா ஒட்டு மொத்தமா எல்லாருமே சைலண்ட் மோடுக்கு போகணும். இஸ்ரேலும் போகணும், ஈரானும் போகணும். அப்ப காசா யுத்தத்தை நிறுத்தணும். அது நடக்குமா? அது அடுத்த பெரும் பஞ்சாயத்து. இந்த மாதிரி ஈரான், இஸ்ரேல், காசா அப்படின்னு முக்கோணத்துல இருக்கிற வரை இந்த விஷயம் சரியே ஆகாது. இந்த பயலுகளை நெருக்கத்துல கொண்டு வந்தாலும் இந்த விஷயம் பத்திக்கும். அப்ப மீண்டும் ஓரளவுக்கு எல்லாரையும் கிளச்சு விட்டு உட்கார வச்சா மட்டும்தான் முடியும். அதை தயவு செஞ்சு செய்யுங்க அப்படின்னு சொல்லி சவுதி கெஞ்சாத பாடு இல்லை. அமெரிக்கா அதனாலதான் லிஸ்ட்டை தூக்கி தந்துருச்சு. அதையும் ஹோல்ல வச்சு ஈரான் ப்ரெஷரை ஏத்துதுங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.